ஹலோ, அப்புறம் எல்லாம் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கா?
அப்புறம் மிருதங்கரை எப்படி போகுது? நல்லா போகுதா? அப்புறம் உங்கள் எல்லாருக்கும் மொதல் வணக்கம். அப்புறம் மைக் செட்டுக்காரர் நல்லா இருக்கீங்களா? டே அப்பா, இன்னைக்கு தாயா சிரிச்ச முகத்தோட பார்க்குறேன். காப்பு கட்டியிருக்கியா? எந்த சாமிக்குப்பா? தாயமங்கலத்துக்கா? ரொம்ப சட்டி எடுக்கிறியா? முடி எடுக்கிறியா? சரி அதுவாப்பா, சரி முடிச்சுட்டு வா, அப்புறம் சட்டி எடுக்கிற வேலையை பார்ப்போம். அதனால இப்போ வேண்டாம், பயபக்தியாக இருக்கிற அதனால நானும் ஆனால் லேசாக காதல் கீதல் பண்ணணும். என்ன என்னை நீ பண்ணலேன்னு வச்சுக்கோ, செட்டு பொசுங்கிரும். அதனால உன் பேர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மைக் செட்டு பேர் என்னப்பா? யோ, என் வீட்டுக்கார் பேரியா? இது என்னையா கொடுமையாக இருக்குது. அதனால வந்த வேலைக்கு போகணும். உன் எண்ணம் போலே நல்லா இருக்கட்டும். என் கல்யாணத்துக்கு நீ தான் போடுற.
கல்யாணம் முதலீடு கூட போடுவாப்ல மைக் செட்.
மைக் செட்டை போட சொல்றியா? நீங்க என்னையா கொடுமையா இருக்கு. வந்த வேலைக்கு போகணும், போவோமா? எரிக்கையா எரிக்கையா எரிச்சவில்ல,
ஏ எரிகையா எரிகையா அடிக்கவள.
இதுல எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல. எரிக்கையா எரிக்கையா எரிச்சவில்ல, இதுல எத்தனை
ஏ எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல.
எங்களை போல எரித்த அரிச்சா அடக்க முடியுமா?
ஏறி தம்பாரியா.
ஏறிட்டா பாரியா என்ன ஜெயிக்க முடியும்? பல்ல மேல உனக்கு தெரியுமா? போட்டி வேண்டாமா?
ஏ எரிகையா எரிகையா அடிக்கவள.
இதுல எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல.
ஏ பஞ்சர் இல்ல.
ஆம்பளைங்க நாட்டுக்குள்ள பொம்பளைங்க வீட்டுக்குள்ள முன்னோருங்க சொல்லி வச்சாங்க, பெண்ண மூளையில தள்ளி வச்சாங்க. ஆம்பளைக்கு பொம்பளைக்கு ஒண்ணு ரெண்டு வித்தியாசம், மத்தபடி உண்டு.
பலகை தள்ளி வச்சாங்க.
ஆகா விஞ்ஞானிங்க எல்லாம் சொன்னாங்க. ஆஹா வாழ துண்டு பொண்ணு தேக அல்வா துண்டு, எந்த துப்பாக்கி எதிர்த்து நிக்க சக்தி உண்டு. ஆஹா வாழ துண்டு பொண்ணு தேக அல்வா துண்டு, எந்த துப்பாக்கி எதிர்த்து நிக்க சக்தி உண்டு. ராணுவத்தில் பெண்களுக்கு ஆண்கள் தானே காவலின்னு. ஏறிக்கையா நல்லா ஏறிக்கையா ஏறிக்கையா ரிச்சாவுல்ல,
அப்படியே ஏ எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல.
இதுல எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல.
மாமா மாமா மாமா
ஏமா ஏமா ஏமா
மாமா மாமா மாமா
ஏமா ஏமா ஏமா
ஏசிட்டு போல பெண் இருக்க வட்டமிட்டு சுத்தி கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாம், தாலி கட்டு முன்னே கை மேல படலாமா? மாமா மாமா
ஆமா ஏமா ஏமா ஏமா
பெத்தவங்க செஞ்ச புண்ணியந்தான் பிள்ளைகளை
பிள்ளைகளை வந்து சேரும் ஐயா.
ஊத்தமரு ரொம்ப வசந்தவரு என்ன
என்ன பெத்தவரு இந்த பெரியவரு
அவரை போல யாரும் இல்ல அலசி பாருங்க.
அலசி பாரு இவ்வுலகத்திலே.
அண்ணனா அண்ணனையா அன்பு கொண்ட மன்னனையா, அண்ணனா அண்ணனையா அன்பு கொண்ட மன்னனையா, ஊரெல்லாம் கொண்டாடு உன் பேரத்தான்.
அப்படியே அடனி தங்க கட்டி சிங்க குட்டி
ஓ பேர சொல்லும் பட்டி தொட்டி,
பட்டி தொட்டி
நீ பொட்டு வச்ச தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு
நான் தொட்டு தொட்டு இழுத்து வரும்.
நேத்து ருதுவான சீதா இப்ப 3 வாரம் 4 மாசம் குளிக்கலையா தலை குளிக்கலையா, இன்னும் என்ன தண்ணி வச்சாய மனசு தாங்காதே, சின்ன திருப்பிள்ளை மனம் என்ன பண்ணும் தூங்காது, உங்க மார் மேல சாயனும் மடி மேல தூங்க வருவி கட்டி புடிங்க வாங்கோனா கட்டி. என்னப்பா இதுக்கு மட்டும் கட்டி பிடிக்கிறதுக்கெல்லாம் எக்க வைக்கிறேனே. வாங்கோண்ணா கட்டி புடிங்கோண்ணா எம்மா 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 நான் என்னான்னு தான் சொல்ல இந்த வஞ்சி மனம் கெஞ்ச கெஞ்ச இவ ஆழான தாமர
ரொம்ப நாளாக தூங்கல
அம்மி மிதிக்க நேக்கு எதுவும் இல்ல அந்த கவலை நோக்கு புரியவில்லை. நீ தொட்டா என்ன சுட்டா விடும் மாமா, கிட்ட வந்து முத்த ஒண்ணு தான்.
நாளான தாமர.
ஏய், நாளைக்கு என்ன ராடு வர்றை?
சரிங்க, எது எப்படி இருந்தாலும் சரி, நம்மளுக்குன்னு ஒரு ஆள் போட்டிருக்காங்க.
ஆ ஆமா.
இந்த மாப்பிள்ளை பிடிச்சிருக்காப்பா?
யாருக்கு?
ஐயோ, எனக்கெல்லாம் வேணாம், போதும்.
உனக்கா?
உள்ள மாப்பிள்ளையெல்லாம் கொல்லப்புறத்தில் போட்டாச்சு. அதனால வந்த வேலைக்கு போனோம். நம்மளுக்குன்னு ஒரு ஆள் போட்டிருக்காங்க. டிக்காசன். எப்பா நான் உனக்கு என்னப்பா வேணும்? அத்தாச்சினா என்னப்பா?
சின்ன பையில சொல்லிடு, ஏற்கனவே நிறைய கொடுத்தாச்சுடா.
அதனால நம்மளுக்கான ஆள் இருக்காரு, அவரை கூப்பிட்டு வேலை வாங்கணும். கூப்பிடுவோம்.
ஆமா.
கன்னிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டேனடா, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பேனடா. மச்சான் மச்சான் ஆசை மச்சான் எப்பதான் வருவீங்க உள்ளம் ஏங்குது. அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. கவிதையே தெரியுமா என் கனவு நீதானடி, இதயமே தெரியுமா உனக்காகவே நானடி, இமை மூட மறுக்கின்றது ஆவலே.
இதழ் சொல்ல துடிக்கின்றது காதலே. உன்னை நினைச்சு நினைச்சு உருகி போனே மெழுகா, நெஞ்ச உதச்சு உதச்சு பறந்து போனா அழகா. அழகாய் பூக்குதே சுகமாய் தாக்குதே, அடடா காதலை சொல்லாமல் கொள்ளாமல் உள்ளங்கள் பந்தாடுதே. தினமும் சிரிச்சு மயக்கி என் மனச கெடுத்த சிரிக்கி, தரும்பி எழுந்த பருத்தி இவ தழும்பி விழுந்த பருத்தி, வெள்ளி கொலுசு மணி வேளாண கண்ணு மணி, சொல்லி இழுத்ததென்ன சொல்லாமல் சேர்த்ததென்ன, பாடாத ராகம் தொட்டு பாட்டு படிச்சதென்ன, கூடாம கூட வந்து தேர்ச்சதென்ன. ஒத்த நொடி பார்வையில என்ன கட்டி இழுத்தவனே என்னோட ஆசை மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே.
ஒத்த நொடி பார்வையில கட்டி என்ன இழுத்தவளே என்னோட ஆசை மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே.
கண்ணங்குழி ஓரத்துல காதல் தனிய தர உனக்காக காத்திருக்கிறேன், நான்
உனக்காக பூத்திருக்கிறேனே.
ஏ உடலில் உசுரான நீதான் வந்து சேர்ந்தாய், நினைவு தெரிஞ்ச நாளா உன்னை பாட்டா எடுத்து படிச்சேன், ராமன் சீதை போல என்ன நீ காண்டிடணும்.
ஒத்த நொடி பார்வையில
என் உதடு என்ன பாவம் பண்ணுச்சோ, உன் உதடுக்கு தான் கோபம் வந்துச்சோ, என் உதடு என்ன பாவம் பண்ணுச்சோ, என் உதட்டுக்கு தான் கோபம் வந்துச்சோ.
ஆகா ஆமா
அத்த மகனே ஆசா அத்த மகனே
சொத்து சுகம் நீதாயே அத்த மகனே,
மாமை மகளே ஏ மாமை மகளே, மனசுக்குள் நீதாயே மாமை மகளே, மாமான்னு கூப்பிடத்தான்
மனசு சொல்லுது,
மனசுல உன்ன பத்தி மாமான்னு கூப்பிடத்தான் மனசுல உன்ன பத்தி
நினப்பு கொள்ளுது, மனசு சொல்லுது, நினப்பு கொள்ளுது.
உலகம் பொறுங்கப்பா. உலகம் உலகம் அழகு கலைஞரின் சுரங்கம், பவள சிலைகளின் அரங்கம், காதலே ஓடிவா காலமே தேடிவா உலகம்.
ஆகா
லா, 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 லா. உலகம் அழகு கலைஞரின் பவள சிலைகளில் அரங்கம், காதலே ஓடிவா காலமே தேடிவா உலகம். பாட்டு நல்லா இருக்கா?
சூப்பர்னே.
ஆகா
உலகம் அழகு கலைஞனி சுரங்கம், பவள சிலைகளில் அரங்கம், காதலே ஓடிவா காலமே தேடிவா உலகம்.
ஆமா
பாட்டு நல்லா இருக்கா?
சூப்பர்னே.
உலகம்.
ஏய் முகரே பாரு.
ஏட்டா உருப்பட கட்டவள உலக உலகம் உருப்பட கட்டவள வேற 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 வழி இல்லையா? இதுல ஊடால நல்லா இருக்கான்னு எடுக்கிற.
அடுத்த வரி தெரிஞ்சா நம்ம ஆடி இருக்க மாட்டேன்னா. பாட்டு தெரியாம தானே உலக உலகம்னு உலகத்தை ரவுண்ட் அடிக்கிறேன், அது உங்களுக்கு தெரியலையா? என்னப்பா என்ன ஜனவரி பிப்ரவரினா? பாட்டு எப்பேற்பட்ட பாட்டு தெரியுமா? அந்த பாட்டு சாதாரண பாட்டா? இந்த பாட்டை எழுதினவர் கவிஞர் வாலி, பாட்டுக்கு குரல் கொடுத்தது TM Soundararajan, இசையமைத்தது MS Viswanathan, நடிச்சு கொடுத்தது மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஐயா. அப்போ 4 ஜாம்பவான்கள் சேர்ந்து இந்த பாட்டை உருவாக்கியிருக்காங்க. அப்போ இந்த பாட்டு எப்பேற்பட்ட பாட்டு?
ஆமா சூப்பர்.
நல்லா தானே இருந்துச்சு? சூப்பரா இருந்துச்சுல? உலகம் பாடல பாடல பாடல. ஆமா, நான் தெரியாம தான் கேட்குறேன். இவ்வளவு காசு செலவு பண்ணி ஒரு நாடகத்தை நடத்துகிறாங்க, எப்போ ஒரு லைட்டு போடக்கூடாது ஐயா?
தம்பி தம்பி, நீங்க வரையில சோத்தத்தான் திட்டுறீங்களா?
ஐயா இல்லை சார், பிய்யத்தான் தின்னேன், உண்மையை ஒத்துக்குவேன்.
எப்படி சொல்றீங்க? ஏன் இப்படி?
வரும்போது ஐயா சார்.
வைட்டமின் பி அந்த கண்ணாடி கழட்டுறீங்களா?
ஏன் என்ன?
அட குருட்டு நாயி, இப்ப பாடுறா.
ஓ சாரி, கூட பிறந்தானே குருட்டுனாங்கிறியே.
அதுல உனக்கு எனக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு. என்ன தெரியுமா?
என்னப்பா?
என்கிட்ட ஒரு கண்ணாடி இருக்கு, அதை போட்டா பிள்ளைய ஒரு அமனக்கட்டையா தெரியும்.
ஓஹோ, தயவுசெய்து அதை போட்டுறாத. ஆன்லைனில் வாங்கி தானே தானே இந்த பழக்கம் தானே வேணாங்கிறது, ஒழுக்கம் வேணும் இல்லையா? பரவாயில்ல இருக்கட்டும். ஒரே க்ரௌடாக இருக்குது, ஊரில் திருவிழா நடக்குதோ?
ஆமா ஆமா
ஆமாம், நான் வரதுக்கு முன்னால் இங்கே ஏதோ ஒரு டான்ஸ் மூமெண்ட்ஸ் நடந்துக்கு இருந்துச்சே. இங்கே என்ன டான்ஸ் மூமெண்ட்ஸ் நடக்குது? என்ன கலை நிகழ்ச்சி? இங்கே யார் வந்து டான்ஸ் ஆடிக்கிறதா?
மணிமேகலை மணிமேகலை.
ஓ, மணிமேகலை.
ம்
பெண்களை கண்டால் கண்களை மூடிடணும்.
அடடடடா.
வேணாம்ப்பா, பொம்பளை சிவகாச்சாரமே நம்மளுக்கு வேணாம். வாவ்.
கடி கடி.